அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஆஷுரா தினத்தினுடைய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மக்ரிபில், அதாவது ஆஷுராவினுடைய நாள் தொடங்கக்கூடிய இன்று மக்ரிபில் நம்ம தொடங்க வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு ரெண்டு அமல் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு அமலுமே இந்த வருடத்தில் இனி மீதம் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் ஈடேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமல்கள். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இந்த வருஷத்தில் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். அது எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி. முதல்ல நம்ம செய்ய போகிற அமல் ஒரு சிறப்பு தொழுகை. இந்த தொழுகையை நம்ம எப்படி தொழுகணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுகணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா இஹ்லாஸ், இப்படியே தான் எல்லா தொழுகையும் தொழுகணும். எத்தனை ரக்காத்து மொத்தம் தொழுகணும் அப்படின்னா நூறு ரக்காத்துக்கள் தொழுகணும். இந்த ஆஷூராவினுடைய இரவில் நம்ம இந்த அமலை நம்ம முடித்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உலகத்தினுடைய அத்தனை செல்வங்களும் காலடியில் தாழ்மையாக வந்து விழுமா. எனவே பரக்கத்துக்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இன்று இரவு இதை நீங்கள் தொடங்கி கொள்ளுங்கள். முதல் அமல் முடிச்சாச்சு. ரெண்டாவது அமல் ஒரு சிறந்த திக்ரு. இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு மக்ரீப்லேருந்து தொடங்கி தொடர்ந்து நாற்பது நாட்கள் நம்ம செய்யணும். இது ஆஷூராவினுடைய இரவில் தான் நம்ம தொடங்கணும். அது என்ன திக்ரு அப்படின்னா அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக்கு பிஹி ஷைஆ. இந்த திக்ரை தான் நபியவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களாமா. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் வறுமை அப்படின்னு நபி அவர்கள் கிட்ட சொல்லும்போது நபி அவர்கள் சொன்னாங்களாமா, ஆஷூராவினுடைய தினத்தை பயன்படுத்துங்க, இந்த திக்ரை தொடர்ந்து நாற்பது நாட்கள் நூற்றி நாற்பது முறை இஷாவுக்கு பிறகு ஓதிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே போல் அவங்க ஓதிட்டு வந்திருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்திற்கே அல்லாஹ் பரக்கத் செஞ்சானாம். தொடர்ந்து இருநூறு ஆண்டுகள் அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க. அந்த அளவிற்கு அல்லாஹாலா அவங்களோட குடும்பத்தில் பரக்கத்தை பொழிஞ்சிட்டான். இதை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, நம்முடைய பிள்ளைகள், இன்னும் நம்முடைய பல தலைமுறையினருடைய குடும்பங்களும் நிம்மதியாகவும் பரக்கத் வாய்ந்ததாகவும் செல்வ செழிப்போடும் இருக்கும், கண்ணியத்தோடவும் மரியாதையோடவும் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும். எனவே யாரெல்லாம் என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என்னுடைய பல தலைமுறையினர் நல்லா இருக்கணும், என்னுடைய இந்த நிலை மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த ரெண்டு அமல்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை செய்யுங்க. முதலாவது அமல் உலகத்தினுடைய அனைத்து செல்வங்களையும் காலடியில் தரக்கூடிய அமல். இந்த ரெண்டாவது அமல் எல்லா விதமான விஷயங்கள்லையும் அல்லாஹினுடைய பரக்கத்தையும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த ரெண்டாவது அமலை நீங்கள் இன்னைக்கு நூற்றி நாற்பது முறை இஷாவுக்கு பிறகு ஓத ஆரம்பிங்க. தொடர்ந்து நாற்பது நாட்கள் ஓதுங்க. பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். இதை தொடர்ந்து நாற்பது நாட்கள் முடிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹால உங்களுக்கும் செல்வத்தை கொடுப்பான், இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் செல்வத்தை கொடுப்பான். ஏன்னா எப்போவுமே நம்ம பணம் காசு இது இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். இதை கொண்டு எந்த மனுஷனாலையும் வாழ முடியாது. ஆனால் இது ரொம்ப அவசியமான ஒன்று தான். ஆனால் இதை வச்சே நம்ம வாழ முடியாது. மற்ற எல்லாத்து மேலேயுமே நம்ம கவனம் செலுத்தணும். அப்படி எல்லா விஷயமும் என்ன அப்படின்னா அன்பு, பாசம், இன்னும் சந்தோஷம், ஆரோக்கியம், இது போல் எல்லா விஷயங்கள்லையுமே அல்லாஹத்தாலாவினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் இந்த அமல்ல நமக்கு கிடைச்சிருது. தொழுகையில் நமக்கு செல்வத்தை காலடியில் வைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த திக்ருல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு முன்னேற்றம் ஏற்படுது. எனவே இந்த மிகச்சிறப்பான அமலை இன்று மக்ரிப்லேருந்து தொடங்கிக்கோங்க. எனவே இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.